இத்தனை வருஷமா நீ இங்க இருக்கிறீ என்னத்தையா கண்ட பேசாம அந்த பாதிய நாம எல்லாரும் பங்கு போட்டுக்கலயா நாமளும் எப்பையா வசதியா வாழ்றது ஆமாப்பா பேசாம கரெக்டா பங்கு பிச்சு கொடுத்துட்டு மத்தத போ சீக்கிரம் கெட்ட நாய்களா ஏன்டா எலும்பு தொட்டு பறக்குற மாதிரி பறக்கிறீங்க ஒரு நல்ல ஜீவன் நம்ம நம்பி இவ்வளவு விட்டு போயிருக்காரு அதை பாதுகாக்கிறது விட்டு விட்டு பங்கு போடுறதுக்கு அலையிறீங்க வெக்கம் அல்ல உங்களுக்கு பரவாயில்ல

நான் இப்படி ாலும்ரவாய ஏதலதான் விளையாடுறதே இல்லையா நான் பயந்து போயிட்டேன் அப்படியே அப்பா மாதிரி எப்பவும் விளையாட்டுத்தானா இந்த விளையாட்டு எனக்காக இல்ல உங்களுக்காக இங்க இருக்கவங்க எல்லாம் உண்மையானவங்க சொல்லுவீங்களே பாத்தீங்களா இவங்களா உண்மையானவங்க இவங்களாம் எப்படி சொந்தன்னு கொண்டாடுறது இவங்களை அக்கான்னு கூப்பிட முடியுமா இவங்களை அம்மான்னு கூப்பிட முடியுமா இவங்கள தம்பி ஏன் கூப்பிட முடியுமா? இவர் அப்பா انا உங்களே அப்பாን கூப்பிட. உங்களையும் நான் இவங்கள மாதிரி நினைச்சிட்டனே. அவர் என்ன மனுஷனா? ப்ளீஸ் அய்யன் மட்டும் கூப்பிடாதீங்க. சரி தம்பி. வெட்ஸ் குட். ஆனா இவங்களே எல்லாம் போலீஸ்ல பிடிச்சு குடுப்பமா. அப்புறம் வேற ஆளுங்களா? அவளும் இவங்கள மாதிரியே இருக்க மாட்டாங்கன்னு என்ன நிச்சியோ. சோ நீங்க பேசாம இவங்களுடைய சம்பளத்தை இந்த மாசத்துல இருந்து டபுளா ஆக்குறங்க. ஆ பத்தில போலிருக்கேன் இது டம்மி தீபாவளிக்கு வாங்குனது இந்த கேப் கூட போடல சிவா ஏன்டா உம்மண்டு வர சந்தோஷமா வாடா நம்ம கூட படிச்ச வேண்டா ராஜா வேலை இல்லைன்னு சொல்லிடுவானா ஒரு வேலை இல்லைன்னுட்டானா ஏய் எவ்வளவோ வேலை இருக்கு ஒரு வேலை இல்லைன்னுட்டானா நான் சொன்னது பெரிய லை வேலை ஐயோ தலையில ரெண்டு தட்டு தட்டி வேலை கூடான்னு சொன்னா கொடுத்துட்டு போறான் இதுக்கு போய் கவலைப்பட்டுக்கிட்டு ஏன்டா கவலைப்படுற

நீ டெல்லி இருந்து வரேன் எனக்கு ஃபோன் பண்ணக்கூடாதா கூடாதா நான் வண்டி அனுப்பிச்சிருப்பேன்ல ஃப்ளைட்ல வர அளவுக்கு எனக்கு வசதி இல்லடா என்னது வசதி இல்லையா பாத்தியம்மா ஜோக்கு காலேஜ்ல இருக்கும்போது போது இவன் தான் எல்லாரோட வசதியானவன் பாரு அதெல்லாம் அப்படா இப்போ என்கிட்ட எதுவுமே இல்ல யாரும் இல்ல நான் ஒரு அனாதன் அனாதியா என்னோட வளர ஃபூல் உன்னை பார்த்து நான் எவ்வளவு புறாமப்பட்டிருக்கு தெரியுமா அப்பா அம்மா அங்க தாத்தா பாட்டி சித்தி சித்தப்பா அத்தை அத்தை பசங்க இப்படி ஒரு பிரிய பட்டாளமே இருக்குன்னு பெருமைப்பட்டு இருந்தேனி நான் தான் நான் அதை காலேஜ்ல படிக்கும் போது எங்க அப்பாவது இருந்தாரு இப்போ அவர் போய் சேர்ந்துட்டாரு எப்படா அது விடுறா அது என்னுடைய தலையெடுத்து உன் மேட்டரை சொல்லு நீ இவ்வளவு நேரம் சொல்லிட்டு இருந்தியா சொந்தக்காரங்க அவங்க எல்லாரையும் எதிர்த்து வீட்டை விட்டு வெளியில வந்து நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் அதுதான் என் மேட்டர் இப்போ எனக்கு ஆகாவ அவளுக்காக நான் எங்களுக்கு வேறு யாருமே இல்லை ராஜா எக்ஸ்க்யூஸ் மைன் தொடங்க தேய் பைத்தியக்காரா நமக்கு எப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை அமையணும்னா நம்ம பெற்றவங்களுக்கு தெரியாத அப்படிப்பட்ட ஒரு குடும்பத்தில் பிறக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கேன்டா நான் கொடுத்து வைக்கல இதை பாரா பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் இல்லாமே நமக்கு நல்லது நடக்குமா சரி லவ் பண்ணேன் ஓகே எப்படியாவது அவங்ககிட்ட பேசி சம்மதிக்க வச்சிருக்கணும் நீ எவ்வளோ முயற்சி பண்ணிட்டேன்டா முடியல முடியாதுன்னு எப்படிடா எப்படியாவது வெயிட் பண்ணி கன்வின்ஸ் பண்ணிருக்கேன் நாடா வெயிட் பண்ணுறது என் குழந்தை வேற வயிற்றில் வளருது ஓ அவ்வளோ தூத்து போயாச்சா பாயிண்ட்

கவலைப்படாதரா என் ஃப்ரெண்டு ஒருத்தன் துபாயில் இருக்கான் அவனுக்கு நான் லெட்ரு போட்டு ஏதாவது வேலை இருந்தால் உன்னை ஆக்ஷன் போட சொல்கிறேன் சார் சார் இங்கே யார் சார் ஆனந்த் நான் தான் இந்தாங்க சார் புது கம்பெனிக்கு மேனேஜர் கடை அப்பாயின்மெண்ட் ஆர்டர் அப்படிங்க சார் ஆ வாங்கிக்கடா சீக்கிரம் வாங்கிக்கடா மனசு மாறினாலும் மாறிடும் ஆ இந்தாங்க சார் அப்புறம் உங்களுக்காக கெஸ்ட் ஹவுஸ் அலாட் பண்ணிருக்காங்க அதோட கீ இந்தாங்க சார் உங்களுக்காக காரை அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க அது அங்கே நிற்குது சார் நான் அப்பயே சொன்னேன் இல்லை எப்படி இருக்காரு சாரி சார்

அது என்னக்கி தாலி கட்டதா அம்மா நம்ம கல்யாணத்துக்கு அத என்னக்கி எது நம்ம கல்யாணத்துக்கு என்ன கேட்டா இப்படி அப்பா சரி எது என்ன ஏதோ انا பண்ண முடியுமா. பெரியவங்க உங்களுக்கு அப்பா அம்மா எல்லாம் யாருமே இல்லைன்னு சொன்னாங்க சொன்னது நான் சொன்ன انا அது சொன்னாங்க

சோ வாட் தீஸ் ஆல்சோ யுவர் சைல்டு சார் என்ன படிச்சிருக்கீங்க வணக்கங்க வணக்கம் எனக்கு இந்த போலி காரம் பிடிக்காது என்ன இருந்தாலும் நீங்க அப்பா அவரு மாதிரியே இருக்காரு அவ்ய மாதிரி இருக்கான்னு சொல்லு ஆமா சண்முகி அவை சண்முகியா இல்ல டெல்லி சண்முகி டெல்லி அம்மா ஊர் டெல்லி சண்முகி வணக்கம் அம்மா இவங்கதான் மாமியார் இல்ல என்னுடைய பொண்டாட்டி பொண்ணா எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுமா சும்மா சொல்லு பரவாயில்ல சுமார் பாருங்க நாப்பது வருஷம் சேர்ந்து வாழ்ந்துட்டோம் இன்னும் எங்களுடைய டேஸ்ட் கொஞ்சம் கூட மாறல நம்ம ராஜா வர சொல்லுமா நீங்க இங்க இருக்கும்போது அவ எப்படி இங்க வருவா அதுன இல்ல பயம் அப்பா முன்னாடி வரவே மாட்டா அவ்வளவுதான் கூப்பிடுறேன் டேய் ஐயோ டே அப்பா கூப்பிடுறாரு வாடா அம்கியா பரவால இருக்கட்டுமா நான் இங்கே இருக்க அப்பனியா சரி இத பாரா எனக்கு உங்க அம்மாவுக்கு இந்த பொண்ணு சுமாரதா படுது நீ என்ன சொல்ற உங்க இஷ்டம் பா உங்களுக்கு பிடிக்கலன்னா நான் என்ன சொல்றது உங்க விருப்பப்படியே செய்யுங்கப்பா

இல்ல கல்யாணம் பண்ணிக்கிட்டு குடும்ப நடத்த போற பொண்ணுக்கு எதுக்கு மேல் படிப்பு இல்ல வேணனா இங்கே ஹோம் சயின்ஸ் கம்ப்யூட்டர் படிக்கட்டுமே என்னடா நான் சொல்றது வேற பொண்ணு பாக்கலாம்ப்பா உங்களுக்கு பிடிக்கலையான என்ன பண்றது என்னமா அப்படின்னு சம்பந்தம் பேசுறீங்க உங்க அப்பா பத்தி பேசுறாரு நீங்க கல்யாணத்தை பத்தி பேசுறீங்க அதுவும் மனசுக்கு ஏன்டா அப்பா நான் யார் என் படிக்க முடியாது நான் ஃபாரின் போய் படிக்க தான் போறேன் ஏன் நம்ம பொண்ணு எவ்வளவுதான் ஒழுங்கா இருந்தாலும் அங்க உள்ளவங்க பத்தி நமக்கு தெரியாது இல்லையா பொண்ணு மனச மாத்திரக்கூடாதே அதனாலதான் சொல்றோம் இது பாருங்க என் மனசை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி உங்க பையன் மனசை பத்தி கொஞ்சம் பேசுவோமா லலிதா உங்க பையன் தான் நேத்து ஒண்ணு பேசினாரு இன்னைக்கு ஒண்ணு பேசுறாரு உங்க பையன் உங்க பேச்ச கேட்டுக்கிட்டோ இல்ல வேற யார் பேச்ச கேட்டுக்கிட்டோ மனசு மாறி இல்ல ஆனா நான் என் மனசார உங்க பையனை தான் புருஷனா நினைச்சு வாழ்த்துட்டு இருக்கேன் அவரே எனக்கு கிடைக்கிறனாலும் இன்னொருத்தருக்கு என் வாழ்க்கையை கொடுக்க ஐ ஆம் நாட் அ ப்ரோஸ்டியூட் அங்கப்பா நீங்க சீக்கிரம் மனசு மாறி இந்த கல்யாணத்துக்கு ஒத்துக்குவீங்கன்னு கிட்ட ஆசீர்வாதம் இத பாருமா அவன் ஒண்ணு கல்யாணம் பண்ணிக்கிறானோ இல்லையோ

இதெல்லாம் சரி கிடைக்கல என்னப்பா இதை விளையாட்டு இப்ப மட்டும் இல்ல எப்பவுமே இவருக்கு விளையாட்டுதான் மாமா எனக்கு அப்பா அம்மா சொந்தக்காரங்க இவங்க எல்லாம் இருந்து இப்படி ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சா எப்படி இருக்குன்னு யோசிச்சு பார்த்தா நிஜமாவே உனக்கு அப்பா அம்மா யாருமே இவருக்கு யாருமே இல்ல சும்மா சும்மாட்டிருக்காரு யார் சொன்னது இவங்களா இல்லையா இவங்கதான் இனிமே எனக்கு அப்பா அம்மா ஆசீர்வாதம் பண்ணா